கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தேவ செய்திக்காக நாம் எடுத்திருக்கிற ஒரு தலைப்பு என்னன்னா, பழைய ஏற்பாட்டில் கிறிஸ்து. பழைய ஏற்பாட்டில் கிறிஸ்து. இன்னைக்கு நிறைய பேருடைய சந்தேகம் என்னன்னா, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்து ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆச்சு. சரி, அதுக்கு முன்னால் கிறிஸ்து இருந்தாரா இல்லையா, கிறிஸ்தவம் இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் அநேகருக்குள்ளாக இருக்கிறது. நம்ம எல்லாருக்கும் தெரியும். நமக்கும் கூட சில நேரத்தில் அந்த குழப்பங்கள் இருக்கும். கிறிஸ்து, கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் அந்தியோகியா பட்டணத்தில் வைக்கப்பட்டதாக வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. ஆனால் கிறிஸ்து எப்ப இருக்கார், எப்ப இருந்து இருக்கார் கிறிஸ்து அப்படிங்கிறது தான் நமக்கு இன்றைய தேடல். இப்போ நானும் அதை குறித்து தேடினப்போ ஒரு சில விஷயங்களை கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தினார். அதை சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இது ஒரு நீண்ட நெடிய ஒரு சப்ஜெக்ட். இது இதை முழுமையாய் ஆராய்ந்து பார்ப்பதற்கான நேரம் போதாது. சுருக்கமாக சொல்லி முடிச்சிடறேன். ஏன்னா இந்தந்த வசனங்களை நீங்கள் வாசிச்சீங்கன்னா கிறிஸ்து பழைய ஏற்பாட்டின் காலத்தில் இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது, நான் சொல்லலை, வேதம் சொல்லுகிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரத்தில் ஒரு சில வசனங்களை வாசிக்கிறேன், கவனமாக கேளுங்க. ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம். இப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் எவைகளை அறிய வேண்டும் என்று இருக்கிறேன் என்றால், நம்முடைய பிதாக்கள் எல்லோரும் மேகத்துக்கு கீழாக இருந்தார்கள், எல்லோரும் சமுத்திரத்தின் வழியாக நடந்தார்கள். இந்த வார்த்தை உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரேலின் மக்கள் எகிப்து தேசத்திலிருந்து மோசேயினால் விடுதலை பண்ணப்பட்டு அவர்கள் வழிநடத்தப்பட்ட போது அவர்களுக்கு வந்து அதாவது வெயில் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா மேகஸ்தம்பங்கள் மூடி, சில இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ மேகம் வந்து அதை அந்த சூரியனை மூடிடுச்சுனாக்கா நிழலாக இருக்கும், சூடு கம்மியாக இருக்கும். அப்போ பகல் நேரத்தில் மேகங்கள் வந்து அவங்க நடந்து போகிறப்ப அவங்களுக்கு மேலாக அந்த மேகங்கள் வந்து கடந்து போச்சு. அப்போ சூரியனுடைய வெப்பம் அவர்களை தாக்காம இருந்துச்சு. அந்த சூரியனோட வெப்பத்தில் போகாம அவங்க அந்த மேகத்தினுடைய குளிர்ச்சியிலேயே அப்படி போனாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அறிவியல் ஆராய்ச்சி சொல்லுது. ரெண்டாவது வந்து மேகஸ்தம்பங்களுக்கு கீழாக இருந்தாங்க. எப்போ? பகல்ல. இரவு நேரங்களில் அக்னி ஸ்தம்பங்கள் அவங்கள வழி நடத்துச்சு. ஏன்னா வந்து இரவு நேரங்களில் அவங்களுக்கு வழி தெரியாது, எல்லா பக்கம் இருட்டு தானே. அந்த இருட்டுக்குள்ளே அவர்களை கடந்து போவதற்காக அக்னி ஸ்தம்பங்கள் வந்து அவர்களை வழி நடத்துச்சு அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம், அப்படின்னு நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோம். சரி, இப்போ இந்த மேகத்துக்கு கீழாக இருந்தவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இஸ்ராயேலின் மக்கள். அங்கிருந்து வழி நடத்தப்பட்டப்ப அவங்க அந்த வழியாக வந்தாங்க. அவர்களுக்கு அந்த அப்படி ஒரு சூழ்நிலை அங்கே உருவாக்கப்பட்டது. அதை தான் இங்கே சொல்றாரு, நம்முடைய பிதாக்கள் எல்லோரும் மேகத்துக்கு கீழாக இருந்தார்கள், சமுத்திரத்தின் வழியாய் நடந்து போனார்கள். இப்போ இவங்க கடந்து வர்றப்போ இவர்களுக்கு முன்னால் ஒரு மிகப்பெரிய சமுத்திரம் ஒன்று வந்து நிற்கிது. இவங்க அந்த சமுத்திரத்து கரையில் போய் நிற்கிறாங்க. அதுக்கு மேலே போகிறதுக்கு வழி இல்லை. பின்னாலே அவர்களை எகிப்தின் படைகள் துரத்திட்டு வர்றாங்க. இப்போ இவங்க திரும்பி போய் வேற வழியை கண்டுபிடிச்சு போக முடியாது, ஏன்னா அவங்க பக்கத்தில் வந்துட்டாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய ராஜாவுடைய கட்டளையை மீறி நமக்கெல்லாம் இவங்க வேலை செய்யாமல் அடிமைகளாக இல்லாமல் இவங்க சுதந்திரமாக வாழ்றதுக்காக இவங்க புறப்பட்டு போகிறாங்க. அதனால வந்து இவங்களை விடக்கூடாது, இவங்களை கைது பண்ணிட்டு நம்ம நம்முடைய ராஜா கையில் கொண்டு கொடுத்துடணும், அப்படி இல்லாட்டி இவங்களை கொன்று போட்டுடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த படைகள் திரண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு ஒரே வழி என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கடலை கடந்து தான் போயாகணும். அப்போ மோசே என்ன பண்ணுறாரு, அந்த கடல் ஆண்டவருடைய கட்டளையின் பேரில் அந்த கடல் ரெண்டாக பிளக்கப்படுது. தரையில் நடந்து போகிற மாதிரி அந்த கடலுக்குள்ளே அவங்க நடந்து போகிறாங்க. அதை தான் இங்கே சொல்கிறார், அவர்கள் சமுத்திரத்தின் வழியாய் நடந்து போனார்கள். எல்லோரும் மோசேக்குள்ளாக மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார். அப்போ மேக சம்பத்தில் வரக்கூடிய அந்த நீர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த குளிர்ந்த நீர், மழை நீர், பனியாக வரக்கூடிய அந்த தண்ணியில தான் தன்னை கழுவிட்டாங்க. அப்படி வந்த ஜலத்தினால தான் அவர்கள் ஞானஸ்தானம் பெற்றார்களாம். இன்னைக்கு நாம போய் நீர்நிலைகளில் நதியோரங்களில் போய் க தண்ணிக்குள்ளே இறங்கி நின்று ஞானஸ்தானம் வாங்குறோம். இயேசு கிறிஸ்து கூட யோர்தான் நதியில இறங்கி போய் தான் ஞானஸ்தானம் வாங்கினார். ஆனால் இஸ்ரவேலின் ஜனங்க மோசேயினால் வழி நடத்தப்பட்டப்ப அவங்க எங்க வந்து ஞானஸ்தானம் பண்ணப்பட்டார்கள்னா மேகத்திலிருந்து வரக்கூடிய அந்த தண்ணியில அவர்கள் ஞானஸ்தானம் பண்ணப்பட்டார்கள். ரெண்டாவது, இந்த கடலுக்குள்ள போனாங்க இல்லைங்களா, கடல் அப்படியே வந்து ரெண்டு பக்கம் கடல், இந்த கடலோட நீர் அந்த கடலுக்குள்ள பூந்து போறாங்க. அப்ப இந்த கடலுக்குள்ள பூந்து போனதுனால அந்த கடல் நீரினால் அவர்கள் ஞானஸ்தானம் பண்ணப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. பட்டார்கள். எல்லோரும் ஒரே ஞான போஜனத்தை புசித்தார்கள். மன்னா என்கிற ஞான போஜனம் எல்லாருக்கும் அதான் கொடுத்தாங்க. அடுத்தது, எல்லோரும் ஒரே ஞான பானத்தை குடித்தார்கள். கண்மலையிலிருந்து பிறந்த தண்ணி பிளந்த தண்ணீரை குடிச்சாங்க. அது எல்லோருக்கும் ஒரே தண்ணி தான். அப்ப எல்லோரும் மன்னா என்கிற ஒரே ஞான போஜனத்தை சாப்பிட்டாங்க. எல்லோரும் ஒரே கண்மலையிலிருந்து புறப்பட்ட ஞான பானத்தை குடித்தார்கள்.
எப்படி எனில், அதாவது அவர்களோடு கூட சென்ற ஞான கண்மலையின் தண்ணீரை குடித்தார். அதான் சொல்றார், கண்மலையை பிளந்து அந்த கண்மலையிலிருந்து புறப்பட்டு வந்த அந்த தண்ணியை தான் அவங்க குடிச்சாங்க. அந்த கண்மலை கிறிஸ்து அப்படிங்கிறது. எப்படி பாருங்க, அன்றைக்கு அவர்கள் ஒரு ஞான கண்மலையின் தண்ணீரை குடிச்சாங்களே, அந்த தண்ணீரை கொண்டு வந்தவர், அங்கிருந்து தண்ணீரை புறப்பட செய்தவர், அந்த ஞான கண்மலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா, இந்த ஞான கண்மலை யாருன்னா கிறிஸ்து அப்படிங்கிறது. எவ்வளவு ஒரு அற்புதமான வார்த்தை பாருங்க. இதை வந்து வேதம் மிக அருமையா சொல்லுது. என்னன்னு, பழைய ஏற்பாட்டின் காலத்துல இஸ்ராயேலின் மக்களுக்கு கிறிஸ்துவை கிறிஸ்துவா தெரியாது, இயேசு கிறிஸ்துவா அவரை தெரியாது, அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களா தெரியாது. ஏன் நாமும் கூட என்ன தெரிஞ்சுக்காம தான் இருக்கிறோம். ஆனா அவர்களோடு கூட சென்றவர் கிறிஸ்து. இதை எப்படி நாம ஒத்துக்க முடியும் அப்படின்னா, யாத்திராகமம் இருபத்தி மூணு இருபது நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அங்க பிதாவாகிய தேவன் மோசே இடத்துல சொல்வார், வழியில் உன்னை காக்கிறதுக்கு, நீ எந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கப்படணுமோ அந்த இடத்துல உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு நான் என் தூதனை உமக்கு முன்பாக அனுப்புகிறேன். அந்த தூதனோட விஷயத்துல நீங்க ரொம்ப கவனமா இருங்க, அவரை கோபப்படுத்தாதீங்க. ஏன்னா பழைய ஏற்பாட்டின் காலத்துல கிறிஸ்து ஒரு தூதனை போல தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டார். கடவுள் அப்படின்னு சொல்லி சொன்னாவே தான் ஒரு கடவுள், தான் வந்து கடவுளிடத்திலிருந்து வந்திருக்கிற ஒரு ஒரு மிகப்பெரிய வல்லமை, மிகப்பெரிய சக்தின்னு தெரிஞ்சு எல்லாம் பயப்படுவாங்க. ஆனா ஒரு எளிமையான விதமாக அவரை தூதனாய் அறிமுகப்படுத்துகிறார். அப்ப வழியில் உன்னை காக்கிறதுக்கு, நீ போற இடத்துல எல்லாம் உன்னை கூட்டிட்டு போறதுக்கு, உன்னைய வந்து பாதுகாப்பாக கொண்டு போய் சேர்த்துறதுக்கு நான் உனக்கு உனக்கு ஒரு வல்லமையை அனுப்புறேன். உனக்கு முன்னால ஒரு தூதனை போல ஒரு ஒரு மகா பரிசுத்தத்தை அனுப்புறேன். அவற்றை நீ அவரை நீ கோபப்படுத்திடாத, அவருக்கு முரண்பாடான காரியத்தை பண்ணிடாத, அவர் சொல்ற வார்த்தைக்கு கீழ்ப்படைஞ்சு போயிட்டு சொல்லி மோசேட்ட அறிவுரை சொல்லி அனுப்புறாரு. அப்ப இந்த கண்மலை அவருக்கு முன்னும் பின்னும் இடம் மூலமாக பாதுகாத்து செல்கிறது. அப்ப யாரு அப்ப கூட போனது அப்படின்னா அது கிறிஸ்து. சரி, இந்த கிறிஸ்துவை குறித்து இவர் எப்போ எப்ப இருந்து இருக்கிறார் அப்படிங்கிறது வேணும் இல்லையா? இப்ப இங்க சொல்றாரு பாருங்க, நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரத்துல இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்றாரு, கர்த்தர் தமது கிரியைகளுக்கு முன் பூர்வ முதல் என்னை தமது வழியின் ஆதியாக கொண்டிருந்தார். கர்த்தர் தம்முடைய கிரியை, அதாவது படைப்புகளுக்கு முன்பாக, இந்த உலகமெல்லாம் படைக்கிறதுக்கு முன்னாலேயே கடவுள் அவருடைய வார்த்தையாகிய தேவனை கொண்டுதான் அவர் படைக்கிறார். அவர் எல்லாமே வார்த்தையாக தான் சொல்றார்.
இந்த வார்த்தை வந்து நான் தேவனிடத்துல முதலிருந்தே இருக்கிறேன் அப்படிங்கிறார். அதுக்கடுத்து சொல்றாரு பாருங்க, பூமி உண்டாகும் முன்னும் ஆதி முதற்கொண்டு அனாதியாய் நான் அபிஷேகம் பண்ணப்பட்டேன். இந்த பூமியெல்லாம் உண்டாகிறதுக்கு முன்னால ஆதி முதல்ல நான் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறேன். கிறிஸ்து அப்படின்னா அபிஷேகம் பண்ணப்பட்டவர்னு அர்த்தம். அப்பிருந்து நான் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு. நீங்க நியாயாதிபதிகள் புஸ்தகங்கள்லாம் வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே ஒரு மனிதனை சந்திக்கும்படியாக ஒரு தூதன் வருவார். உங்க பேர் என்னங்க அப்படின்னாக்கா அது அதிசயம்னு சொல்லுவார். அது அதிசயம் அப்படின்னு தன்னோட பேரை வந்து அதிசயம்னு சொல்லிக்குவார். சரி, இப்போ ஏசாயாவில் வந்து பிதாவாகிய தேவன் சொல்லுவார், உங்களுக்கு ஒரு குமாரன் கொடுப்ப கொடுக்கப்படுவார், அவருடைய நாமம் அதிசயம் அப்படின்னு. நாமம்னா பேர். அப்போ அங்கே அவர் சொன்னது அதிசயம்னு சொன்னார். இங்கே பிதா சொல்றாரு, உனக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்படுவார், அவருடைய நாமம் அதிசயம். அப்போ பழைய ஏற்பாட்டின் காலத்தில் கிறிஸ்து இயேசுவா இல்லை, கடவுளுடைய வார்த்தையாய் அபிஷேகம் பண்ணப்பட்டவராய் இந்த உலக தோற்றம் முதல் அதுக்கு முன்னால் இருந்து அவர் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு வார்த்தையாய் இந்த பூமியில் இருக்கிறார். இந்த பூமியினோட ஒவ்வொரு வழி நடத்துதலிலும் மனிதனுடைய ஒவ்வொரு நடக்கையிலும் அவருடைய கிருபை, அவருடைய பார்வை, அவருடைய வழி நடத்துதல் இருந்திருக்கு. இதை நம்ம தெரியாம தான் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்னா, இயேசு கிறிஸ்து பிறந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் தான் ஆச்சு. இயேசு பிறந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் தான் ஆச்சு. அந்த கிறிஸ்து ஒரு மாமிசமா வராரு இந்த உலகத்துல. அவர் மாமிசமாய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் தான் ஆச்சு. ஆனா அவர் கிறிஸ்துவாய் அபிஷேகம் பண்ணப்பட்டவராய் மேசியாவாய் தேவனுடைய வார்த்தையாய் இந்த உலக தோற்றத்துக்கு முன்னால் இருந்து இருக்கிறார். இதுக்கு நிறைய வசனங்களை நாம மேற்கோள் காட்ட முடியும். ஆனாலும் ஒரு சின்ன குறிப்பு. ஏன்னா இன்றைக்கு அநேகருடைய சந்தேகம் என்னன்னா, பழைய ஏற்பாட்டின் காலத்துல கிறிஸ்து இருந்தாரா இல்லையா, வேதத்துல இருக்குதா இல்லை? நீங்க அனுமானமா சொல்லக்கூடாது. நீங்க வந்து ஒரு ஒரு நீங்களா நினைச்சிட்டு சொல்லக்கூடாது, வசனத்தின்படி சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதனால தான் நான் இந்த காணொலியை உங்களுக்கு பதிவிடுறேன். பழைய ஏற்பாட்டின் காலத்தில் கிறிஸ்து அப்படிங்கிற தலைப்பு நீங்கள் வாசிச்சு பாருங்க. இந்த ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரத்தையும் வாசிங்க, யாத்திராகமம் இருபத்தி மூணு இருபது வாசிங்க, நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரத்தை வாசிங்க. இனி இவரோட பேர் எங்கெல்லாம் குறிப்பிடப்படுதோ அங்கெல்லாம் நீங்கள் வாசிங்க. சமாதான கர்த்தர் அவர் பேர். அவர் சமாதான கர்த்தர் வேற எந்த இடத்துல வராருன்னு பாருங்க. அதிசயமானவர் எந்த இடத்துல வராருன்னு பாருங்க. ஆலோசனை தருகிற கர்த்தரா எந்த இடத்துல வராருன்னு பாருங்க. வல்லமையுள்ள தேவனா எந்த இடத்துல வராருன்னு பாருங்க. இது எல்லாமே பழைய ஏற்பாட்டின் காலத்துல பல இடங்கள்ல இவர்கள் இந்த பேரோட அங்க நிறைய கிரியைகள் நடந்திருக்கும். அதெல்லாம் செஞ்சது கிறிஸ்து தான். அப்ப அன்பானவர்களே, இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்பாகவே கிறிஸ்து இந்த உலகத்தில் இருக்கார். அன்று முதல் இன்று வரை அவர் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இயேசு என்கிற ஒரு மாமிசம் பலியிடப்பட வேண்டும் என்பதற்காக அவரே இயேசு என்கிற மாமிசமாக இந்த உலகத்தில் வந்தார். வந்து நமக்காக பலியானார். இதுதான் உண்மை. இதைத்தான் வேதமும் சொல்லுகிறது. இதை ஆழ்ந்து படிக்கிற போது, ஆழ்ந்து யோசிக்கிற போது, இதை குறித்து ஆழ்ந்த சிந்தனையோடு நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிற போது நிச்சயமாகவே கர்த்தர் பரிசுத்த ஆவியானவர் அநேக காரியங்களை நமக்கு வெளிப்படுத்தும். நீங்க யாரிடத்துலையும் போய் கேட்கணும், யாரிடத்துலையும் போய் இதை படிக்கணுங்கிறதுல வேதத்தை வாசிங்க, ஆண்டவரோட சமூகத்தில் அமர்ந்துருங்க. பரிசுத்த ஆவியானவரே, நீங்க சகல சத்தியத்தில் வழி நடத்துவீங்கன்னு வேதம் சொல்லுதே, இந்த சத்தியத்தில் இருக்கக்கூடிய உண்மையை எனக்கு வெளிப்படுத்துங்கன்னு சொல்லி கர்த்தரோட சமூகத்தில் உட்கார்ந்து கேளுங்க, நிச்சயமாக வெளிப்படுத்துவார். இன்றைக்கு தெரிந்து கொண்டிருக்கிற நான் பெரிய பரிசுத்தமான நீதிமானோ அல்ல. நானும் ஆண்டவரிடத்துல அமர்ந்து கேட்டு பெற்றுக்கொண்ட விஷயம் இது. எனக்கு இன்னைக்கு கொடுத்த ஆண்டவர் உங்களுக்கு நாளைக்கு கொடுப்பார், அடுத்தவங்களுக்கு நாளை மறுநாள் கொடுப்பார். அப்ப யாரெல்லாம் ஆண்டவரோட சமூகத்துல கடவுளை பற்றின உண்மைகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்கிறார்களோ நிச்சயமாக அவர்களுக்கு தருவார், உங்களுக்கு தருவார். நீங்க ஆண்டவரோட சமூகத்துக்கு போங்க, கர்த்தரிடத்துல கேளுங்க, வேதத்தை வாசிங்க. அந்த வேதத்தை வாசித்து வேதத்தில் இருக்கிற அந்த வசனங்களின் ஞான அர்த்தங்களை கேளுங்க, கர்த்தர் வெளிப்படுத்துவார். நிச்சயமாகவே நீங்களும் அதில் பயன்பெறுவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. கர்த்தாவே, கிறிஸ்து பழைய ஏற்பாட்டின் காலத்திலே எப்படியெல்லாம் கிரியை செய்திருக்கிறார் என்பதை குறித்து ஒரு ஆலோசனை, என்பதை குறித்ததான ஒரு தேடல். ஆண்டவரே, இன்றைக்கு நாங்கள் அது குறித்து ஒரு சில வார்த்தைகளை குறித்து நாங்கள் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் அதிகமான ஞானத்தோடு இன்னும் அதிகமான தெளிவுகளை எனக்கும் இதை இந்த காணொலியை பார்க்கிற மற்றவர்களுக்கும் நீர் வெளிப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து உமது கிருபையும் உம்முடைய வசனங்களும் எங்களை வழிநடத்தணும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.